ஒரு காட்டுல இருக்கிற குருவி, கழுகு, கிளி, கொக்கு, பறவை இப்படி எல்லா பறவைங்களும் சேர்ந்து ஒரு காக்காவை மரத்துல கட்டி போட்டிருந்தாங்க. எல்லாருமே காக்காவை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம, ஏதாவது பேசுங்க, எதுவும் பேசாம என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறது பயமா இருக்கு. ஜோக் நல்லா இருக்குடி, எல்லாருமே சிரிங்க. கொக்கு, நான் சொல்றது ஜோக் இல்ல, உண்மையாதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க யாருமே எதுவுமே பேசாம இப்படியே என்ன பாத்துக்கிட்டு இருந்தா எனக்கு பயம் ஆகாம என்ன ஆகும்? உனக்கு உண்மையிலேயே பயம் இருந்திருந்தா எங்க வார்த்தையை கேட்டு திருட்டுத்தனம் செய்யாம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிருக்கலாம்ல. ஆனா எங்க பேச்ச கேட்காம இன்னும் நீ இப்படியே திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு உண்மையிலேயே பயம் இருக்கா? ஐயோ பறவை, நான் உண்மைதான் சொல்றேன். வேணானா என்ன கட்டு அவுத்து விட்டு பாருங்க. உங்களை பார்த்து பயந்துகிட்டு எவ்வளவு தூரம் பறந்து போறேன்னு. உன்னோட புத்திசாலி பேச்ச கேட்டு உன்னை விட்டுருவோன்னு பாத்தியா? இன்னைக்கு உன்னோட சாவு எங்க கையில தான். உன்னோட காலை வெட்டி ஒவ்வொரு நாளும் நாங்க ஒவ்வொருத்தரும் உனக்கு சாப்பாடு போடலான்னு இருக்கோம் காக்கா. நீ என்ன சொல்ற? ஐயையோ, அந்த மாதிரி வேலை மட்டும் செய்யாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இது ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் காட்டுல திருட்டுத்தனமே செய்ய மாட்டேன். காட்டுல திருட்டுத்தனம் செய்ய மாட்டேன் அப்படின்னா காட்டு பக்கத்துல இருக்கிற ஊருக்குள்ள போய் திருட்டுத்தனம் செய்றியா அப்படின்னு குருவி சொன்ன உடனே காக்கா தனக்குள்ள தானே, ஓஹோ, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வேற இருக்கா? இவங்க கிட்ட எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி இங்கிருந்து தப்பிச்சு போய் அந்த ஊருக்குள்ள திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டே பொழைச்சிக்கலாம். அப்போ இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. இவங்களால என்ன எதுவுமே செய்யவும் முடியாது. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்காவை பார்த்த குருவி, ஏய் காக்கா, நான் இவ்ளோ பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா என்ன கதை? சேச்சே, நான் இந்த காட்டுக்குள்ள திருட்டுத்தனம் செஞ்சு மாட்டிக்கிட்டேன். அதனால நீங்க என்ன மன்னிச்சு விட்டுருவீங்க. ஆனா அதே ஊருக்குள்ள பண்ணா அந்த ஜனங்க என்ன மன்னிச்சு விடுவாங்களா? நீங்க ஏதோ பிளான் போட்டு என்ன புடிச்சிட்டீங்க. ஆனா அவங்க என் கைய காலை வெட்டி தூக்கி போட்டுருவாங்க. ஐயோ, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும். உன் காலை வெட்டின உடனே நீ செத்து போக மாட்டே காக்கா, நீ உயிரோட தான் இருப்ப. நாங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை காப்பாத்துறோம். எது என்னவா இருந்தாலும் என் கால் எடுக்கணும்னு எல்லாருமே ஒரு நோக்கத்தோட தான் இருக்கிறீங்கல்ல. நீ செய்யற திருட்டுத்தனம் எங்களுக்கு உன் மேல இவ்ளோ கோவத்தை கிளப்பி விட்டுருக்கு. குருவி, கிளி, கொக்கு, கழுகு, புறா எல்லாரும் கால்ல விழுந்து கேக்குற மாதிரி கெஞ்சி கேக்குறேன், என்ன மன்னிச்சு இந்த தடவை விட்டுருங்க. இதுக்கப்புறம் நான் திருட்டுத்தனம் செஞ்சேன்னு என் மேல சந்தேகமோ புகாரோ வந்துச்சுன்னா நீங்க என்ன வெட்டி போட்டுருங்க. நான் எவ்வளோ கெஞ்சி கேட்டாலும் என்ன விடாதீங்க, சரியா? நான் கூட உங்கள ஒருத்தி தானே, இவ்வளோ கெஞ்சி கேக்குறேன், இந்த ஒரு தடவை என்ன விட்டுருங்க. இப்படி காக்கா சொல்ற வார்த்தைய எல்லா பறவைங்களும் கேட்டாங்க. எல்லா பறவைங்களும் அந்த இடத்த விட்டு இன்னொரு மரத்துக்கிட்ட வந்து காக்காவை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்ற குருவி? என்ன சொல்றதுன்னே தெரியல கொக்கு.
காக்கா சொன்ன மாதிரி நம்மள அது கூட ஒண்ணு, அதுவ இந்த தடவை மன்னிச்சு விட்டுறலான்னு தான் நான் யோசிக்கிறேன். அது இல்ல பறவை, இதுக்கு முன்னாடி கூட காக்கா இந்த மாதிரி தான் சொல்லி ஒரு தடவை தப்பிச்சிருக்கு. ஆனா அது சொன்ன மாதிரி செய்யுதா இல்லதானே? மறுபடியும் போய் தப்பு தானே செய்யுது. காக்கா திருட்டுத்தனம் செய்யறது விட்டுருச்சுன்னு நினைச்சு நம்ம எல்லாருமே அமைதியா இருந்துட்டோம். ஆனா மறுபடியும் திருட்டுத்தனம் நடந்துகிட்டே இருந்துச்சு. யாருன்னு பார்த்தா காக்கா வந்து வசமா மாட்டிக்கிச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் வேண்டாம். அந்த காக்காவை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நான் அந்த காக்காவை நல்லா மசாலா போட்டு ரோஸ்ட் பண்ணி 2 நாளைக்கு வச்சு சாப்பிடுறேன். வேண்டாம் கழுகு, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நம்மளுக்குள்ள யாரையுமே நீ கொன்னு சாப்பிடக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம் தானே? அதுபடி நான் ஒத்துக்கிட்டு சும்மா தானே இருக்கிறேன் குருவி. ஆனா காக்கா அப்படி சும்மா இருக்கா? எனக்கு சொன்ன மாதிரி தான் காக்காவுக்கும் சொன்னீங்க. ஆனா காக்கா மறுபடியும் மறுபடியும் திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரு நியாயம், காக்காக்கு ஒரு நியாயமா? இங்க பாருங்க, என் பேச்சுக்கு நீங்க எல்லாம் மரியாதை கொடுக்கறதா இருந்தா நான் சொல்றத கேளுங்க. உன் வார்த்தைக்கு நாங்க எல்லாருமே கட்டுப்படுறோம் குருவி. ஆனா காக்கா விஷயத்துல மட்டும் நாங்க சொல்றத நீ கொஞ்சம் கேளு. ஆமாம் குருவி. அப்படி சொன்ன உடனே கிளி குருவிய பார்த்துச்சு. ஆனா குருவி எதுவுமே சொல்லல. அப்போ கிளி என் பேச்சுக்கு கட்டுப்படலன்னு தானே? அப்படியெல்லாம் ஒண்ணில்ல கிளி, எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியும் கிளி, இருந்தாலும் உன் வாயால நான் இந்த வார்த்தையை கேட்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன். அப்போ சரி குருவி, அந்த திருட்டு காக்கா விஷயத்துல நீ எந்த முடிவு எடுத்தாலும் நாங்க எல்லாருமே உன் வார்த்தைக்கு கட்டுப்படுறோம். ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, எல்லாருமே அந்த திருட்டு காக்கா கிட்ட போலாம். இப்படி குருவி அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி அந்த இடத்துல இருந்து எல்லா பறவைங்களும் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்தாங்க. ஆனா மரத்துல கட்டி போட்டிருக்கிற காக்கா தனக்குள்ள தானே, எல்லா பறவைங்களும் சேர்ந்து என் காலை எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க போல. அதுக்குதான் இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. என் காலை எப்படி வெட்டி எடுக்கிறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க போல. அந்த கழுகு மட்டும் என்னை எப்ப சாப்பிடலான்னு காத்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போனா போதும். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா பறவைங்களும் அந்த காக்கா இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த காக்கா ரொம்ப பாவமா மூஞ்ச வச்சுக்கிச்சு. இங்க பாரு, நாங்க எல்லாருமே பேசிக்கிட்டு உன்னை விட்டுடலான்னு முடிவெடுத்திருக்கோம். அப்படி சொன்ன உடனே காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு தனக்குள்ள தானே, என்ன விடாம என்ன பண்ணுவீங்க? என்னோட ஆக்டிங் அப்படி இருக்கு. மறுபடியும் இங்கிருந்து தப்பிச்சு போய் திருட்டுத்தனம் பண்ணுவேன், ஆனா உங்க கையில சிக்க மாட்டேன். அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்ன காக்கா உனக்குள்ள நீயே பேசிக்கிட்டு இருக்க? நம்ம விட்டதுக்கு அப்புறம் எப்படி போய் மறுபடியும் திருட்டுத்தனம் பண்ணலான்னு யோசிக்குது போல.
அவ்வளவுதானே அப்படின்னு காக்கா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட குருவிக்கு கோவம் வந்து காக்காவை திட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ தெரியாம வாய் தவறி வந்துருச்சு குருவி. இன்னையிலிருந்து நீ திருட்டுத்தனம் பண்ணாம ஒரு வியாபாரத்தை ஆரம்பி. நீ முட்டை ஆம்லேட் போடுற வியாபாரத்தை ஆரம்பிச்சிடு. ஒரு பிளேட் முட்டைக்கு 30 ரூபா காசு வாங்கு. அப்ப உனக்கு திருட்டுத்தனம் செய்யணும்னு எண்ணம் வராது. நீ masala omelette வியாபாரம் பண்ணிக்கிட்டு இரு. சரி குருவி அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி காக்கா 2 நாள் காட்டுல விறகொடிச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த பறவைங்க காக்கா மாறி போச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா 2 நாளுக்கு அப்புறம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுல masala omelette வியாபாரம் பண்ணணும்னு குருவி எனக்கு சொல்லிச்சு. செய்யறேன் செய்யறேன், நான் masala omelette வியாபாரமே செய்யறேன். ஆனா குருவி சொன்ன மாதிரி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மசாலா வியாபாரத்தை ஆரம்பிக்க மாட்டேன். நான் முதல்ல செஞ்சுக்கிட்டு இருக்கிற திருட்டுத்தனத்தையே செஞ்சு காசை சம்பாதிச்சு வியாபாரம் ஆரம்பிக்கிறேன். இப்படி காக்கா காட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற அந்த ஊருக்குள்ள போய் கோழி வைக்கிற முட்டைய கொண்டு வந்து அந்த முட்டைய வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல சேர்த்து வச்சு முட்டை நிறைய ஆனதுக்கு அப்புறம் வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சுச்சு. முட்டை கிடைச்சு போச்சு, இப்போ ஒரு தள்ளு வண்டி தான் வேணும் எனக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு யாரோ வீட்டு முன்னாடி வச்சிருக்கிற அந்த வண்டிகிட்ட போய் அந்த வண்டிய தன்னோட வாயிலேயே இழுத்துக்கிட்டு வந்து அதோட வீட்டு முன்னாடி வச்சுக்கிச்சு. மறுவது நாள் ஒரு சின்ன கேஸ் ஸ்டவ்வை கூட திருடிக்கிட்டு வந்துச்சு. இப்படியே ஒரு வாரம் போச்சு. முட்டையெல்லாம் திருடி சேர்த்து வச்சிருக்கேன், கேஸ் ஸ்டவ்வை கூட திருடி வச்சிருக்கேன், தள்ளு வண்டிய கூட திருடிட்டு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் எல்லா பறவைங்களும் என்ன நம்புற மாதிரி அவங்கவுங்க வீட்டுக்கு போய் நான் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லணும். என்ன குருவி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்க வந்திருக்க? குருவி, நீ சொன்ன மாதிரியே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி, அடுப்பு, முட்டை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ வியாபாரத்தை தான் ஆரம்பிக்கணும். இப்படி ஆம்லேட் வித்து அதுல வர பணத்துல நல்லபடியா வாழ்க்கை நடத்துறேன் அப்படின்னு சொன்ன உடனே குருவி சந்தோஷப்பட்டுச்சு. அத பார்த்த காக்கா தனக்குள்ள தானே, நான் திருட்டுத்தனம் செஞ்சுதான் வியாபாரம் ஆரம்பிக்கிறேன்னு இதுக்கு தெரியணும்னா அந்த ஊருக்குள்ள இருந்து யாராவது வந்து என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாதான் தெரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. காக்கா, என்ன யோசிக்கிற? போய் வியாபாரத்தை ஆரம்பி, நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன். சரி குருவி அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போச்சு. குருவி தள்ளு வண்டிக்கிட்ட வந்துருச்சு. காக்கா போய் மிச்சம் இருக்கிற எல்லா பறவைகளையும் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. யாருமே எங்கேயுமே போகாதீங்க, எல்லாருக்கும் masala omelette போட்டு கொடுக்கறேன் அப்படி சொல்லி காக்கா டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் மசாலா ஆம்லேட்டை போட்டு கொடுத்துச்சு. எல்லா பறவைங்களும் ஃப்ரீயா மசாலா முட்டை ஆம்லேட் கிடைச்சிச்சுன்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்ப காக்கா, ஒரு மசாலா ஆம்லேட்டுக்கு 30 ரூபா. சாப்பிட்டவங்க எல்லாருமே 30 ரூபா கொடுக்கணும். இன்னைக்கு முதல் நாளுல எல்லாருமே வியாபாரம் பண்ணிட்டு தான் போனோம். அப்படி சொன்ன உடனே குருவி, கழுகு, கிளி, கொக்கு, பறவை எல்லாருமே காக்கா மூஞ்ச பார்த்தாங்க. காக்கா அவங்க மூஞ்ச பார்த்து சிரிச்சிச்சு. ஒரு அம்மா குருவி தன்னோட 2 குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு வந்துச்சு. எங்க இருக்கணும்னு தெரியாம ஒரு மரத்துக்கு மேல ஏறி உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கிற கொக்கு குருவி பக்கத்துல வந்து உக்காந்துச்சு. குருவி பயந்துச்சு. என்ன பார்த்து பயப்படாதீங்க, என் பேரு கொக்கு. நான் மீனை புடிச்சு வித்துக்கிட்டு இருக்கேன். அதே மீனை புடிச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களை பார்த்தா இந்த காட்டுக்கு புதுசா வந்த மாதிரி தெரியுது. ஆமாங்க கொக்கு. ஐயோ, இந்த மாதிரி வாங்க போங்கன்னு எல்லாம் பேசுறது வேண்டாம். என்ன பேரு வச்சு கொக்குன்னே நீங்க கூப்பிட்டுக்கலாம். என் பேரு குருவி. இவங்க 2 பேரும் என்னோட குழந்தைங்க. என் புருஷன் அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாரு எங்களை விட்டுட்டு. இப்ப நீங்க அந்த இடத்துல இருக்கிறதுக்கு பிடிக்காம இப்போ இந்த காட்டுல இருக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா என் கூட வாங்க, உங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடத்த காட்டுறேன். அந்த வீட்டுக்கு இடது பக்கம் நான் இருக்கேன், வலது பக்கம் பறவை இருக்கு, தெற்கு திசைக்கு கிளி இருக்கு, மேற்கு திசையில கழுகு இருக்குது. ஐயோ, கழுகா? அது பேருதான் கழுகு, ஆனா கறி சாப்பிடாது, நம்மள மாதிரி காய்கறி தான் சாப்பிடும். அப்படின்னு ரொம்ப நம்ப கூடாது, நம்ம ஜாகிரதையில நம்ம இருக்கணும். நான் பத்திரமா இருந்துக்குவேன், வாங்க வீட்டை காட்டுங்க. இப்படி குருவி சொன்ன உடனே எல்லாருமே சேர்ந்து பறந்து போனாங்க. குருவி கூட எதுவுமே பேசாம கொக்கு பின்னாடியே போச்சு. அதே காட்டுல இருக்கிற திருட்டு காக்கா கையில ஒரு மொக்கா சோளத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கும்போது கிளி கோல் எடுத்துக்கிட்டு காக்கா பின்னாடியே அதை துரத்திக்கிட்டே போச்சு. இல்லடி நில்லு, எனக்கு சேர வேண்டிய சாப்பாட என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போறியா நீ? அப்போ முன்னாடி பறந்துகிட்டு போய்கிட்டு இருக்கிற காக்கா, இல்ல கிளி இல்ல, உன் சாப்பாட எனக்கும் கொஞ்சம் குடுக்கறியா? அட மானம் கெட்டவளே, இந்த மாதிரி சாப்பாட எப்படி திங்கிற? உனக்கு எப்படிதான் ஜீரணமாகுது? அதுக்குதான் கிளி, அதுக்குதான் சொல்றேன், உனக்கு இருக்கிற புத்திய எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போ. அப்ப நான் கூட திருட்டுத்தனம் பண்ணாம உன்ன மாதிரியே கஷ்டப்பட்டு சாப்பிடுறேன். இப்படி சிரிச்சுக்கிட்டே ஒரு மரத்துக்கு கீழே வந்து உக்காந்துச்சு. கிளி கூட அந்த கம்பை எடுத்துக்கிட்டு காக்காவை அடிக்கிறதுக்காக அந்த மரத்துக்கு கீழே வந்து தேடினப்போ அங்க காக்கா இல்ல. ஆனா கிளிக்கு எங்கேயும் அந்த திருட்டு காக்கா கிடைக்கல. அதனால கிளி கண்ணீரை விட்டுக்கிட்டு அந்த கம்ப கீழே போட்டுட்டு அதோட வீட்டுக்கு போக பாக்கும்போது வழியில விறகு கொண்டு போற பறவைய பார்த்துச்சு. என்ன கிளி, எதுக்காக அழுவுற? நம்மள அழுக வைக்கிறதுக்குன்னே இந்த காட்டுல ஒண்ணு இருக்குல்ல. ஓஹோ, அந்த திருட்டு காக்கா உன்னோட சாப்பாட திருடிட்டு போயிடுச்சா? ஆமாண்டி பறவை.
ஐயோ கிளி, எப்படி அதோட கண்ணுல மாட்டின? ஐயோ கிளி, அது எப்படிதான் திருடுது, எப்படிதான் மாயமாகுதுன்னு யாருக்குமே தெரியல. அப்படி இருக்கும்போது அதை தேடி இவ்ளோ தூரம் நீ வந்து திரிஞ்சியா? ஆமாம் பறவை, மொக்காச்சோளம் தோட்டத்துக்கு நான் காவலா இருந்த கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு விறகுக்காக போனேன். வந்து பார்க்கும்போது திருடிக்கிட்டு வந்துருச்சு. இது போதாத அந்த காக்காவுக்கு நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்து மொக்காச்சோளத்தை வீட்டுக்குள்ள வச்சுட்டு விறகுக்காக வெளியே போனா உன்னை பார்த்த அந்த காக்கா மெதுவா வந்து எடுத்துக்கிட்டு வந்திருக்கு. ஆமாண்டி பறவை, இதுக்கப்புறம் நீ கொஞ்சம் கவனமாவே இரு. எப்பவுமே எங்கேயாவது போகும்போது வீட்டை நல்லா பூட்டி வச்சுட்டு சமையல் செஞ்சதெல்லாம் எங்கேயாவது எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு போ. சரி, இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற சாப்பாடை சாப்பிடலாம், வா என் வீட்டுக்கு போலாம். அப்படி சொல்லி பறவை அதோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. இப்படி பறவை அதோட வீட்டுக்கிட்ட குருவியும் அதோட பசங்களையும் கொக்கையும் பார்த்துச்சு. முதல்ல வீட்டை தொற, உள்ள உக்காந்து பேசலாம். அப்படி கொக்கு சொன்ன உடனே பறவை வீட்டை திறந்துச்சு. எல்லாருமே உள்ள உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. கிளி வீட்டை சாத்திட்டு எல்லாருமே பெட் மேல உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. கொக்கு குருவியோட கதைய சொல்லிச்சு. எல்லாருமே கவலைப்பட்டாங்க. என்ன சொல்ற பறவை, அந்த வீட்டை குடுக்கறியா? ஆ, குடுக்கறேன். குருவி, இந்த வேளை என் வீட்டுல சாப்பிடுங்க, நைட்டுக்கு உங்க வீட்டுல சமையல் செஞ்சுக்கோங்க. அப்படி சொல்லி பறவை எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருவிய அதோட பசங்க கூட சேர்ந்து ஒரு வீட்டுல வச்சுச்சு. காட்டுல இருக்கிற அந்த திருட்டு காக்காவை பத்தி சொன்னாங்க. பத்திரமா இருக்க சொல்லி சொன்னாங்க. ஆமா, உன் குழந்தைங்கள எப்படி வளர்க்க போற? இதுக்கு முன்னாடி நான் காய்கறியை வித்துக்கிட்டு இருந்தேன், இதுக்கப்புறமும் காய்கறியை விக்கிறேன். அது இல்ல குருவி, இப்ப வரப்போறது மழை காலம். இந்த மழை காலத்துல எப்படி காய்கறி விக்க போற? மட்டும் இல்லாம அந்த திருட்டு காக்கா திருட்டுத்தனம் பண்றதுக்கு என்ன கடிக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கு. நீ வெளிய காய்கறியை வித்தா அது சும்மா இருக்குமா சொல்லு? எது கையில கிடைக்குது அதை தூக்கிக்கிட்டு பறந்து போயிடும். அப்படி திருட்டுத்தனம் செய்யாதேன்னு திருட்டு காக்காவை வேண்டிக்குவேன். நீ கேட்டுக்கிட்டா அது திருட்டுத்தனம் பண்ணாம இருக்குமா சொல்லு? ஐயோ, உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு காய்கறியை விக்கிறது விட்டா வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது கொக்கு. அதுக்குதான் மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் பனியா இருந்தாலும் எல்லா நேரத்திலயும் காய்கறியை வித்துக்கிட்டு என்னோட பசங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடு, நாளைக்குல இருந்து காய்கறியை வித்துட்டு வா. அப்படி அந்த இடத்துல இருந்து பறவை கொக்கு கிளி பறந்து போனாங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து வந்ததால ரொம்பவே சோர்வாயி படுத்து தூங்கிருச்சுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திறந்திருந்த ஜன்னல் வழியா காக்கா வந்து அவங்க வீட்டுக்குள்ள உக்காந்துச்சு. அந்த வீட்ல இருக்கிற பொருளுங்களை பார்த்துச்சு. திருட்டுத்தனம் செய்யறதுக்கு எதுவுமே கிடைக்கல. எதுவுமே கிடைக்காததுனால பறந்து போயிடுச்சு. மறுநாள் குருவி தன்னோட பசங்களை வச்சுக்கிட்டு காய்கறி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிச்சு.
அத பார்த்து கொக்கு, பறவை, கழுகு, கிளி பாராட்டுனாங்க. மொத்தத்துல காய்கறி வியாபாரம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்ட. அந்த திருட்டு காக்கா இங்க எங்கேயாவது உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். பறவை, உனக்கு என்ன காய்கறி வேணும்னு சொல்லு. எனக்கு 1 கிலோ தக்காளி கொடு. அப்படி கேட்ட உடனே குருவி 1 கிலோ தக்காளிய கொடுத்துச்சு. அவ்வளோதான், அந்த திருட்டு காக்கா தக்காளிய தூக்கிக்கிட்டு கோவிந்தா கோவிந்தா இப்படி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி கொக்கு, பறவை, கழுகு, கிளி எல்லாருமே ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. இதுதான் சரியான நேரம்னு காக்கா பாத்துக்கிட்டே மறுபடியும் வெங்காயத்தை கொண்டு போச்சு. இப்போ நீ காய்கறி வித்த மாதிரிதான் உன்னோட பசங்களை வளர்த்த மாதிரிதான். அந்த திருட்டு காக்கா கிட்ட இருந்து எப்படி காப்பாத்த போறியோ என்னவோ. பத்ரங்குருவி, காய்கறி போனா போது, குழந்தைங்கள பாத்துக்கோ அப்படி சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. நைட்டு பகலுன்னு பார்க்காம குருவி காய்கறிய வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஜோரா மழை வந்துகிட்டு இருக்கும்போது காய்கறிய வித்துக்கிட்டு இருந்துச்சு. காக்கா ஒரு மரத்துக்கு மேல உக்காந்துக்கிட்டு எப்படி திருடுறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. பறவை, கொக்கு, கிளி 3 பேரும் குருவியோட வீட்டுல இருந்தாங்க. பாவம் மழையில எப்படி காய்கறி விக்கிதோன்னு கவலைப்பட்டாங்க. அதே நேரத்துல காக்காவை நினைச்சும் திட்டினாங்க. பசங்களா, அந்த காக்கா எந்த நேரத்துல வேணாலும் நம்ம காய்கறிய கொண்டு போவ இங்க வரலாம். நான் சொன்ன பிளான் ஞாபகம் இருக்குல்ல? அப்படி சொன்ன உடனே குருவிங்க ரெடி ஆயிட்டாங்க. இப்படி திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குருவி காக்காவை கூண்டுக்குள்ள அடிச்சு வச்சிருச்சு. கூண்டுக்குள்ள இருந்து காக்கா எவ்வளவோ கேட்டு பார்த்துச்சு. ஐயோ குருவி, என்ன விட்டுடு, இனிமே உன்னோட காய்கறி கடை பக்கமோ உன்னோட வீட்டு பக்கமும் வரமாட்டேன், தயவு செஞ்சு என்ன விட்டுடு விட்டுடு அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கழுகு, கொக்கு, கிளி, புறா எல்லாருமே சேர்ந்து குருவியோட கடைக்கிட்ட வந்தாங்க. குருவி செஞ்ச வேலைய பார்த்து குருவிய பாராட்டினாங்க. பறவை, இந்த திருட்டு காக்காவை தூக்கிக்கிட்டு என் வீட்டுக்கு வா. எதுக்கு? இதுக்கு சாப்பாடு போடணுமா? நான் சொல்றேன், கூட்டிட்டு வாங்க. பறவை, குருவி அப்படி சொல்லுதுன்னா ஏதாவது ஒரு பிளான போட்டிருப்பா. அப்போ பறவை அந்த கூண்டை எடுத்துக்கிட்டு மெதுவா குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. குருவி கூட வியாபாரத்தை முடிச்சு பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. குருவியோட வீட்டுல குளிர் காயறதுக்காக நெருப்ப போட்டிருந்தாங்க. அந்த நெருப்பு பக்கத்துல காக்காவை உட்கார வச்சு எல்லா பறவைங்களும் சுத்தி உக்காந்துருந்தாங்க. கூண்டுக்குள்ள இருந்து காக்கா அவங்கள பார்த்து, என்ன எல்லாரும் என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் இந்த காட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டேன், எங்கேயாவது தூரமா போய் பொழைச்சுக்கிறேன் அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது குருவி, இங்க பாரு திருட்டு காக்கா, இவ்ளோ நாள் உன்னோட ஆட்டம் செல்லுச்சு, ஆனா இதுக்கப்புறம் செல்லாது. பாரு காக்கா, திங்கக்கிழமை என் வீட்டுல, செவ்வாய்க்கிழமை பறவையோட வீட்டுல, புதன்கிழமை கிளியோட வீட்டுல, வியாழக்கிழமை கொக்கோட வீட்டுல, வெள்ளிக்கிழமை கழுகோட வீட்டுல, இப்படி ஒரு ஒரு வீட்லயும் நீ வேலை செய்யணும்.
அப்படி சொன்ன உடனே கூண்டுக்குள்ள இருக்கிற காக்கா ரொம்ப கவலையா மூஞ்ச வச்சுக்கிச்சு. எல்லா பறவைங்களும் சந்தோஷப்பட்டாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவா? நீ என்ன சாஃப்ட்வேர் வேலை தான் செய்யறியா? வீட்டு வேலை தானே செய்யற? வீட்டு வேலைக்கெல்லாம் லீவ் கொடுக்க முடியாது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை திங்கக்கிழமை 3 நாளும் நீ என் வீட்டுல தான் வேலை செய்யணும். அப்படி சொன்ன உடனே கூண்டுக்குள்ள இருக்கிற காக்கா அழுந்துகிட்டே, செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும். இப்படி அன்னையில இருந்து காக்காவோட காலுக்கு ஒரு கயிறை கட்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் அவங்க வீட்டுல வேலைக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காக்காவுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தாங்க. இப்படி திருட்டு காக்காவோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு.